கண்ணுக்குட்டிங்க நிறைய வந்திருக்குங்க இன்றைக்கி. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா நிறைய கண்ணுக்குட்டிங்க மட்றப்பள்ளி சந்தையில் வந்து வந்திருக்குது. எல்லா கண்ணுக்குட்டியும் வந்து காமிக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் க எல்லாம் ஜோடி ஜோடியாக வந்திருக்குது. இங்கேயும் ஒரு செட்டு ஜோடி கண்ணுக்குட்டிங்க வந்திருக்கு. நிறைய சின்ன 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 கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நம்ம பார்க்க முடியும் பாருங்கள். இன்றைக்கி மட்றப்பள்ளி சந்தையில் வந்திருக்கிற சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எல்லாமே வந்து இந்த கிடாரிங்க, எல்லாம் கிடாரி மாடுங்க, கிடாரிங்க தான். இங்கே நிற்கிறது எல்லாமே ஒரு நாலஞ்சு நிற்கிது. எல்லாம் இதெல்லாம் கிடாரிங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க. ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது வரைக்குமே வந்து பசு மாடுங்க வந்து இருக்குது. இந்த பக்கமே வந்து காளையில் ஒரு ஜோடி நிற்கிதுங்க பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ வந்து சொல்லியிருக்காங்கன்னு கேட்டு பார்க்கலாம். அண்ணாகிட்ட கேட்போம். நல்லா இருக்குங்க, நல்லா செவலாக இருக்குது, அருமை. இதெல்லாம் என்ன பல்லுண்ணா? பல்லு ஆ எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க? சரி சரி. அண்ணா எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க இது? தொண்ணூத்தஞ்சா? ஒன்று வந்து பல்லு வச்சுருங்க, ஒன்று பல்லு வைக்கல. தொண்ணூற்றி ஏழு ரூபாயா? ஆ தொண்ணூற்றி ஏழு சொல்லியிருக்காங்க. எவ்வளோண்ணா வந்து கேட்டாங்க இது வரைக்கும்? எவ்வளோ கேட்டிருக்காங்க அண்ணா?
எண்பத்தஞ்சுங்க.
ஆஹா, நீங்கள் வந்து எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க? ஓ சரி சரி. எண்பத்தஞ்சு தொண்ணூறு கிட்டே வந்தால் விட்ருவீங்க. ஆ சரி. அண்ணா வந்து தொண்ணூற்றி ஏழு சொன்னாருங்க. தொண்ணூ எண்பத்தஞ்சு வரைக்கும் கேட்டிருக்காங்களாம். ஸோ அதுக்கு மேலே ரெண்டாயிரம் மூணாயிரம் வந்தால் வந்து காலையில் வந்து கொடுத்தது தான். ஏரெல்லாம் ஓட்டிகிட்ருக்கு. ஆ சரி சரி. போனஸ் எதாவது இருந்தால் கொடுங்க. எது வாங்கினா எது போனஸ்ஸு?
இது வாங்கினா இது போனஸ். இது ரெண்டு வாங்கினாக்கா இது போனஸ்.
எது போனஸா?
இது போனஸ் பாரு.
சரி, சூப்பரா சூப்பர் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. பாரு, இந்த ரெண்டு கிடாரி வாங்கினாக்கா இது இந்த கண்ணுக்குட்டி போனஸா?
ஏய் இது இது ரெண்டு சொல்லு பாப்பா. ஏய் முதல்ல இது ரெண்டு சொல்லு, இது போனஸ் கொடுத்துடலாம். சொல்லு பாத்தா. சரியான வேடிக்கை
ஆ அப்படியே எங்கே பாருண்ணா, எங்கே பாருண்ணா அண்ணா, எங்கே பாருண்ணா.
எதுப்பா இது? சரி எவ்வளோதான் சொல்றேன்? எதுயா? ரெண்டு அப்படியே அப்படியே பின்னால் நிற்கிறார் பாரு கவுண்டர், அவருக்கு தான்.
எவ்வளோ தான் சொல்கிறாரு அண்ணா?
அவ்வளோதான். எவ்வளோப்பா சொல்றேன்? ரெண்டு நாற்பத்தஞ்சு சொல்றேன். ரெண்டு நாற்பத்தஞ்சு சொல்றேன்.
ரெண்டு ரெண்டு நா ரெண்டு நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்கிறோம். ஓகே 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 அண்ணா. போனஸ் கண்ணுக்குட்டியை பார்த்தீங்களா? எம்மா பெருசுக்குது. இதுதான் போனஸ்ஸு. அது வாங்கினா இது பிரி ஆடி ஆஃபர் மாதிரி. இது பொட்டாசு மாதம் ஆஃபரா?
சரி சரி சரி. பசு இங்கே நிற்கிறதெல்லாம் எல்லாம் பசு மாடுங்க, ஜோடி பசு மாடுங்க. அதெல்லாம் ஏர் ஓட்டக்கூடிய ஜோடி பசு மாடுங்க. நம்ம ராமசாமி அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காரு. அது சூப்பர் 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 சூப்பர். பல்லுண்ணா பல்லு? ஆஹா, ஆறு ஆறு பல்லுங்க. ஜோடி ஐம்பத்தி ஆறு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஜோடியாக பசுமாடு நம்ம ராமசாமி அண்ணன் வந்து கொண்டு வந்திருக்காரு பாருங்க மட்றப்பள்ளி சந்தையில். அவர் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பசுமாடுங்க தான் வந்து கொண்டு வருவார். ஐம்பத்தி ஏழு தான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பதாயிரரூபா ஒரு மாடு அப்படின்ற மாதிரி. மாடு வந்து குவாலிட்டி கொஞ்சம் ஒரு ஒரு மீடியமான குவாலிட்டி தான். ஐம்பத்தி ஏழு சொல்லியிருக்காரு அண்ணன். இதுவும் மட்றப்பள்ளியில் வந்துருக்கிற பசு மாடுங்க தாங்க ஜோடி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா கலரை? இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். பொடியிலே வந்து இது வந்து ஒரு ஒயிட்டு பிள்ளைன்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குது. இதில் ஒயிட் பிள்ளை அருமையாக நல்லா நல்லா கலரெல்லாம் சூப்பரான. அண்ணா இது எவ்வளோ பல்லுண்ணா? பல்லு ஆறு பல்லு.
அதில் ஆறு
எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
முப்பத்தஞ்சாயிரம்
ஒன்று முப்பத்தஞ்சாயிரமா? அப்போ ஜோடி எழுபதாயிரரூவா கண்ணு.
ஜோடி அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தஞ்சாயிரம். ஆ சரி சரி சரி. சிங்கிளாக வேணால் முப்பத்தஞ்சுங்க, ஜோடியாக வாங்கினா அறுபத்தஞ்சு ரூபா வந்து சொல்லியிருக்காரு அண்ணன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது. பாலெல்லாம் ஒரு ஒன்றரை லிட்டருங்க, அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே இந்த நாட்டு மாடு வந்து கறக்காது. கலர் வந்து சூப்பரான கலருங்க. ஜோடி வந்து அறுபத்தஞ்சாயிரம், சிங்கிளாக வேணால் முப்பத்தஞ்சாயிரரூவா. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எப் ஹெச்எப் கண்ணுங்க இருக்கிற ஏரியா தான் ஃபுல்லாக. அதெல்லாம் ஹெச்எப் கண்ணுங்க. ஆனால் வர வர சந்தையில் வந்து ஜாஸ்தியாக வந்து ஹெச்எப் கண்ணுங்கெல்லாம் சரி ஜெர்சி கண்ணுங்களாம் அதிகமாக வந்துட்டு இருக்குது. கண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாம் கலர்ஃபுல்லான கண்ணுங்க, தேவையான கண்ணுங்க எல்லாமே இந்த மட்றப்பள்ளி சந்தையில் வந்து நம்ம பார்த்து வாங்கிக்க முடியும். நம்ம இது பாருங்கள் குவாலிட்டி என்ன, இதுதான் குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது இந்த மாதிரி ரேஞ்சு கோழிங்க பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு உருப்படி வச்சுருக்காங்க, எல்லாமே ஒரே சைஸில். மினிமம் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது இந்த ரேஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி க அதாவது தலை சேர்த்து கண்ணுக்குட்டிங்க வந்து வாங்கிக்கலாங்க. வா, நல்லா சூப்பராக இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது.
இங்கே பாருங்கள், அக்கா ஒன்று பிடிச்சிட்டு இருக்காங்க பாரு. அக்கா அது இதில் அக்கா உங்களுது அக்கா வாங்கிட்டீங்களா? விற்கிறது அண்ணா எவ்வளோ சொல்லியிருக்கீங்கக்கா? சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டேன். இது வந்து இது விற்கிறதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க அக்கா. அவங்களுக்கு ரேட்டு தெரியல, அங்கே போய் நின்றுருக்காரு அவர் அண்ணன். இங்கே பாருங்கள், ஜெர்சி கண்ணுக்குட்டிக்கு நல்லா சைனிங்கான குட்டி தாங்க இதெல்லாம். எல்லாம் செக் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா ரேஞ்சுக்கு அந்த மாதிரி ரேஞ்சுக்கே போவோம். இங்கே இருக்குது பாருங்கள், இன்னும் மீடியமான குட்டிங்க, சின்ன குட்டிங்க இதெல்லாம். சின்ன சின்ன குட்டிங்கெல்லாம் வச்சுருக்காங்க. இது ஒரு சைஸான குட்டிங்க. இந்த ரெண்டு கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா இது ஒரு மீடியமான சைஸு குட்டிங்க தான். என்னங்க அண்ணா வணக்கண்ணா. எவ்வளோ எப்படிண்ணா சொல்லியிருக்கீங்க இது? ஏண்ணா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க சிங்கிள் குட்டிண்ணா?
ஒன்றுண்ணா ஒன்று இருபத்தி ஏழு சொல்கிறேன்.
ஆ சரிண்ணா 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 சரிண்ணா. ஐயா இந்த சைஸு குட்டிங்க பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து ஒன்று இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஜோடியானா ஒரு ஐம்பதாயிரரூவா போகுங்க. ஏன்னா இது கொஞ்சம் மீடியமான குட்டிங்க, அதனால் இருபத்தஞ்சாயிரரூவா வந்து சொல்லியிருக்காரு. இவர் அண்ணன் பார்த்தீங்கன்னா வாணிபடி சந்தை, மட்றப்பள்ளி சந்தை இதெல்லாம் வருவார். அவரும் சிந்தாமணிலேருந்து தாங்க குட்டி எடுத்துகிட்டு வராரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு குட்டி வச்சுருக்காரு அண்ணா. இன்னும் சேல்ஸ் ஆகல, பிடிச்சிட்டு நின்றுக்கிறாரு. ஆனால் நிறைய குட்டிங்க இன்றைக்கி வந்திருக்கு. Super super. இங்கே பக்கம் இருக்கிறதெல்லாம் அதே ஒரு மீடியமான சைஸ் தான். சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து மட்றப்பள்ளி சந்தையில் வந்து குட்டிகளாக நமக்கு கிடைக்கும்.
அந்த மாடு எவ்வளவு தெரியுது?
பாரு கலர் பாருங்கள் எப்படி இருக்கா, அழகான கலருங்க எல்லாம் ஃபுல்லாக சூப்பரான கலர். இன்றைக்கி வந்து நிறைய கலெக்ஷன் இன்றைக்கி வந்திருக்குது மட்றப்பள்ளியில், ஜாஸ்தியாக வந்திருக்கு.
அந்த மாதிரி ஆள் நம்ம
எவ்வளோ சொல்கிறாங்க குட்டி?
பத்தொம்பது சொல்லி பதினெட்டு கொடுண்ணா.
சரிண்ணா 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 சரிண்ணா. பத்தொம்பது சொல்லி பதினெட்டரை சொல்லியிருக்காங்களா கடைசியாக. இந்த அக்காவில் தான் வாங்க போகிறாங்க. ஸோ அங்கே பாருங்க, சின்ன சின்ன குட்டிங்க இருக்குது பாருங்க. எல்லாம் இது மாதிரி ரேஞ்சு தான், பதினேழு பதினெட்டு இந்த மாதிரி ரேஞ்சு குட்டிங்க இதெல்லாம் இங்கேயும் இருக்குது. இந்த பக்கம் ஜெர்சி குட்டிங்க பாருங்கள். ஜெர்சி குட்டிங்கெல்லாம் எங்கே இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தியா வியாபாரம் வந்து எப்படி போயிட்டுருக்கு. இதுதாங்க. இது சின்ன சின்ன குட்டிங்க எல்லாம் ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் குட்டிங்க. Super super super.
வண்டி வாடகை எவ்வளோ இருக்குது?
இதோட இந்த குட்டிங்கெல்லாம் இவ்வளோதாங்க. இந்த பக்கம் இருக்கிறது எல்லா குட்டியும் காமிச்சிட்டேன். மட்றப்பள்ளியில் இன்றைக்கி வந்துக்கிறது எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. இந்த குட்டிகள்லாம் உக்காந்துட்டே வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்க, பார்த்தீங்களா?